ஃப்ரெண்ட்ஸ், சீனி கிழங்கு வச்சு ரொம்ப ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. ஸ்கூல் போயிட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து இட்லி பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சீனி கிழங்கை லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இதை இப்போது மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஒரு 15 மினிட்ஸ் ஆகிட்டு இப்போ திறந்து பார்த்துட்டேன். ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள், ஸ்மூத்தாக உள்ளே போகும். இந்த மாதிரி ஸ்மூத்தாக உள்ளே போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சு, அப்படி ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா கூட ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இப்போ வெந்துச்சு, நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிடுறேன். சீனி கிழங்க ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. சீனி கிழங்கு நல்லா வெந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரி மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து சரியாக வேக வைக்கலைன்னா இந்த மாதிரி மசிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நல்லா நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வெறும் 3 பொருள் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதை விட ரொம்ப ஹெல்த்தியானது இந்த ரெசிபி. இது பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வருவாங்க. இப்போ 4:30 மணிக்கு ஸ்கூல் விட்டு வருவாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, ஸ்நாக்ஸ் தான் கேட்பானுங்க. வேறு எதுவும் சாப்பாடு எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஸ்நாக்ஸ் அவங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா இது செய்கிறதுக்கு ரொம்ப டைமே எடுக்காது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக சீனி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் துருவலை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் சீனி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் பிள்ளைங்களுக்கு வந்து இது ரொம்ப ஃபேவரேட். உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. பிள்ளைங்க பசியோடு வரும்போது இதை ஒரு உருண்டை பிடிச்சி கொடுத்தீங்க அப்படின்னா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இதை ஒரு உருண்டை சாப்பிட்டா போதும். டீயோ காஃபியோ அதுக்கு பிறகு குடிச்சிங்க அப்படின்னா வயிறு வந்து நல்லா நிரம்பி இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு பசியே எடுக்காது. ஈவினிங் டைமில் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எங்கள் வில்லேஜில் வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் அடிக்கடி நான் செஞ்சிடுவேன். சுகர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. கம்பல்சரி நீங்கள் தேங்காய் சேர்த்தா தான் இந்த ரெசிபிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த சைஸ்க்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்துட்டுருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.